காதல்னு ஒரு படம் சந்தியாவுக்கு வேற ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் பேசியிருந்தாங்க.
சந்தியா, ஆமா.
எண்டு கிளைமேக்ஸ் மட்டும் பாலாஜி சக்திவேல் சார் வந்து வேற ஒரு வாய்ஸ் வச்சு எடுத்துக்கலாம் அந்த எமோஷன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து என்ன நான் சாரோட சமுராய் படத்துல நான் ஜெயாசீலுக்கு டப் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் அவர் என்னை கூப்பிட்டுட்டு அதை டப் பண்ணாங்க. அந்த கிளைமேக்ஸ் ஃபுல்லாக வந்து என்னோட வாய்ஸ் தான் இருக்கும்.
அதுல ஸ்கூல் போர்ஷன் அவங்க ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறது.
சந்தியாக்கு. ஆஃப்டர் மேரேஜ்.
ஆமா.
ஆஃப்டர் மேரேஜ்ன்ற போர்ஷன் வந்து என்னோட வாய்ஸாக இருக்கும்.
நீங்க பேசினது அது. எப்பா!
பட் அது வந்து ஒரு நாள் ஆச்சு. அந்த டப்பிங் ஒரு நாள் ஃபுல்லாக ஆச்சு.
ஒரு நாள் ஆச்சு. அப்பா!
சார் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாரு.
ஓகே.
உட்காந்துட்டு ஒவ்வொரு டைலாக் எப்படி வேணும், எப்படி வேணும், எப்படி வேணும், எப்படி வேணும். நான் முருகா முருகான்னு கத்தி கடைசியில் முருகான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு
அந்த ஃபீல் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு கூட சொல்லலாம்.
நீங்க ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு டப்பிங் தான் அது காதல் படம் தான். அதுவும் ஃபுல் படம் கிடையாது. அந்த ஒரு கிளைமாக்ஸ்ல இருக்கு.
காதல் படம் தான் இல்ல. அது ஒரு அந்த see it's a matter of one reel தான். ஆனா அதுக்கு நாங்க ஒரு நாள் மெனக்கெட்டிருக்கோம்.
நம்ம கொஞ்சம்
ரொம்பவே எஸ் மெனக்கெடல் இருந்தது அதுல.
பெண்டு கழண்ட படம்னு சொல்லலாம்.
ம்.